ஹலோ சோல்ஸ், நம்ம இன்னைக்கு சாகா கல்வியில ஜீவகாருண்யம் பத்தி தான் பேச போறோம். அது போன பகுதியோட தொடர்ச்சி தான். போன பகுதியை பார்க்காதவங்க அதை போய் பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணீங்கன்னா உங்களுக்கு புரியும். அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடு என்று அறியப்படும்னு ஐயா சொல்லியிருக்காங்க. ஜீவகாருண்யம் ஒழுக்கம் இல்லாம நம்ம ஞானம், யோகம், தவம், விரதம், ஜபம், தியானம் இந்த மாதிரி எது செஞ்சாலும் அது கடவுளருக்கு சிறிதும் பாத்திரமாகார்கள்னு பார்த்தோம். அவர்களை ஆன்ம விளக்கம் உள்ளவர்களாகவும் நினைக்கப்பட முடியாதுன்னு ஐயா கூறியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் ஐயா என்ன சொல்றாங்கன்னா, ஜீவகாருண்யம் இல்லாது செய்யப்படுகின்ற செய்கைகள் எல்லாம் பிரயோஜனம் இல்லாத மாயாஜால செய்கைகள் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட அப்பா அம்மா கூட பிறந்தவங்களுக்கெல்லாம் பட்னி போட்டுட்டு அதை வந்து மத்தவங்களுக்கு வந்து நம்ம ஜீவகாருண்யம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதே சமயத்துல நம்மளை தேடி ஒருத்தங்க பசின்னு கேட்க வந்தாங்கன்னா நம்மளோட அப்பா அம்மாக்கு நம்ம கூட பிறந்தவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு அவங்களுக்கு இல்லைன்னு சொல்றதும் நியாயம் இல்லைன்னு சொல்றாங்க.
அத வந்து இவ்வாறு
சொல்றாங்க, தம் குடும்பத்தாருக்கு பசியினார் பரிதவிக்க விட்டு அயலாருக்கு பசியாற்ற தொடங்குதலும், தம்மிடத்து பசித்து வந்த அயலாரை அந்த பசியால் பரிதவிக்க விட்டு தம் குடும்பத்தார் பசியை ஆற்றத் தொடங்கலும் கடவுளருக்கு சம்மதம் அல்ல. இப்ப என்ன பண்ணணும்? நம்மளோட குடும்ப செலவை கூடிய மாட்டுல சிக்கனம் செஞ்சுக்கணும். சிக்கனம் செஞ்சுட்டு அதுல நம்மளோட குடும்ப பசியையும் நீக்கிட்டு மிச்சம் இருக்கிற பணத்துல மத்தவங்களுக்கும் உதவி பண்ணணும். தேவையில்லாம அனாவசியமான செய்யற செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டா ஐயா ஒண்ணு சொல்றாங்க. கல்யாணம், அதாவது விவாகம் முதலிய விசேஷ காரியங்கள்ல பந்தலை அலங்கரிக்கிறது, அப்புறம் ஆடல் பாடல், வரிசை, ஊர்வலம், இந்த மாதிரியான பெருமைப்பாடுகளான விஷயங்களை நடத்தி நம்ம ரொம்ப பெருமைப்பட்டு கொண்டுட்டு இருக்கிறோம். ஆனா அந்த நேரத்துல நம்ம பசித்த ஏழைங்களோட முகத்தை பத்தி பார்க்கறதுக்கு நம்ம மனசு சம்மதிக்கிறது இல்ல. இப்படியான சந்தோஷமான காலத்துல நமக்காயினும் நம்மளோட மக்கள், நம்மளோட துணைவர், இந்த மாதிரி யாருக்காவது ஒரு ஆபத்து ஏற்படும் போது அந்த நேரத்துல அவ்வளவு சந்தோஷத்தையும் இழந்து துக்கப்படுறோம். இப்படி துக்கப்படும் போது அலங்காரம் செய்யற அந்த பந்தலும், சங்கல்பம் விதமான அந்த சடங்குகள், ஆடல் பாடல், வாத்தியம், வரிசை, ஊர்வலம், இது எல்லாமே இந்த மாதிரி எந்த விஷயமே அந்த நேரத்துல நம்மளோட ஆபத்தை தடை செய்யறது கிடையாது. ஆனா அந்த சுபகாரியத்தில் உள்ளபடியே பசித்த ஜீவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து அவங்களோட பசியை நீக்கி அவங்களோட அகத்திலையும் முகத்திலையும் கடவுள் விளக்கத்தையும் கடவுளோட இன்பத்தையும் வெளிப்பட செய்திருப்பாங்கன்னா அந்த விளக்கமே அந்த இன்பமும் அந்த தருணத்தில் நேரிட்ட ஆபத்தை விலக்கி இன்பத்தையும் சத்தியமாக உண்டு பண்ணும் அல்லவா அப்படின்னு ஐயா கேக்குறாங்க. ஜீவகாருண்யம் பண்றதுனால நம்மளோட கர்ம வினைகள் கழியுமான்னு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. அதுக்கு சான்றுதான் இது.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்ன்றது எல்லாரும் அறிஞ்சதுதான். நோய் இல்லாம இருக்கிற உடம்பு மட்டும்தான் நம்மளால எந்த ஒரு உழைப்பையுமே செய்ய முடியும், எந்த ஒரு ஊதியத்தையுமே பெற முடியும். அதனால அந்த மாதிரி சூளை, குன்மம், குஷ்டம் முதலிய இந்த மாதிரி தீராத வியாதிகளால வருந்துகின்ற சம்சாரிகள் அவங்களோட தரத்துக்கு ஒத்தபடி பசித்தவர்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்தாங்கன்னா அவங்களோட அந்த ஜீவகாருண்யமே அவங்களுக்கு அது நல்ல மருந்தாக அந்த வியாதிகளை நிவர்த்தி செய்யும்னு சொல்றாங்க.
அனுசரி
அது மட்டும் இல்ல, பல நாள் குழந்தை இல்லாம கஷ்டப்படுறவங்க அவங்களோட தரத்துக்கு தக்கபடி ஏழைகளுக்கு பசியாத்திட்டு வந்தாங்கன்னா அந்த ஜீவகாருண்ய அனுசரிப்பே அவங்களுக்கு நல்ல அறிவுள்ள ஒரு குழந்தையை உண்டு பண்ணும் என்பது உண்மைன்னு சொல்றாங்க. அற்ப வயதுல இறந்து போறவங்களும் தீர்க்காயில உண்டு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் அவங்களும் பசித்த ஏழைக்கு சாப்பாடு கொடுக்குமாறு ஐயா கேட்டுக்கிறாங்க. கல்வி அறிவு, செல்வம், போகம் இந்த மாதிரி எந்த விஷயங்களும் இல்லாதவங்க அவங்களோட தரத்துக்கு தக்கபடி பசித்த ஏழைக்கு பசியாற்று விற்பதை விரதமாக கொண்டாங்கன்னா அவங்களோட அந்த ஜீவகாருண்ய அனுசரிப்பே அவங்களுக்கு கல்வி, நல்ல அறிவு, செல்வம் எல்லாத்தையும் உண்டு பண்ணணும்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம பசித்தவர்களுக்கு பசியாற்று விற்பதை விரதமாக கொண்ட ஜீவகாருண்யமுள்ள சம்சாரிகளுக்கு கோடையில் வெயில் வருத்தாது, பெருமழை, பெருங்காற்று, பெரும்பனி, பேரிடி, பெரு நெருப்பு இந்த மாதிரியான எதனாலையும் துன்பம் வராது. விஷக்காற்று, விஷஜுரம் இந்த மாதிரியான அசாத்திய பிணிகளும் உண்டாகாது. இந்த ஜீவகாருண்யமுள்ள சம்சாரிகள் ஆற்று வெள்ளத்தாலும் கள்ளர்களாலும் விரோதிகளாலும் கலக்கப்பட மாட்டார்கள். அரசர்களாலும் தெய்வங்களாலும் அவமதிக்கப்பட மாட்டார்கள். ஜீவகாருண்யமுள்ள சம்சாரிகளுக்கு விளைநிலத்தில் பிரயாசமே இல்லாமல் கஷ்டப்படாம விளைவு மென்மேலும் உண்டாகும். வியாபாரத்துல தடையில்லாம லாபங்கள் பெற முடியும். துஷ்ட மிருகங்களால, துஷ்ட ஜந்துக்களால, துஷ்ட பிசாசுகளாலும் துஷ்ட தெய்வங்களாலும் கூட பயம் செய்யப்பட மாட்டார்கள்னு சொல்றாங்க. ஃபைனலா ஒண்ணு சொல்றாங்க பாருங்க, ஜீவகாருண்யமுள்ள சம்சாரிகளுக்கு எப்படிப்பட்ட ஆபத்துகளும் அஜாக்கிரதையானாலும் ஊழ்வகையினாலும் சத்தியமாக வராதுன்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையா பொய்யான்றத நீங்க தான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கணும். உங்களோட வாழ்க்கையில நீங்க சாப்பாடு கொடுங்க, பசித்த ஏழைக்கு தேடி போய் உணவு கொடுங்க. அப்போதான் உங்களுக்கு அவங்களோட உணர்வு என்னன்றது புரியும்.
எத்தனையோ பேரு
நிறைய மோசமான நோய்களாலும், குழந்தை இல்லைன்ற கவலைகளாலையும், குழந்தைங்க படிக்க மாட்டேங்கிறாங்கன்ற விஷயத்தாலையும், திருமணம் நடக்கல, இல்ல எவ்வளவு பெரிய கஷ்டங்களால அவஸ்தைப்பட்டுட்டு தான் இருக்கிறோம் டெய்லி லைஃப்ல. நீங்க எல்லாருமே ஜீவகாருண்யம் செய்துதான் பாருங்களேன். உங்களோட அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு ஏழைக்கு, சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டுகிற ஒரு ஏழைக்கு உணவு கொடுத்து பாருங்க. நீங்களே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க. சும்மா ஒரு தடவை ரெண்டு தடவை கொடுத்துட்டு நிறுத்திடாதீங்க, அதை கண்டினியூ பண்ணுங்க. பண்ணி உங்க லைஃப்ல நீங்க அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் நடக்கிற மிராக்கல்ஸ் எல்லாம் என்ன மாதிரியே நீங்களும் வீடியோ போட்டு மத்தவங்களுக்கு புரிய வைங்க. இந்த மாதிரி பசித்தவர்களுக்கு பசியாற்று வித்து இன்பத்தை உண்டு பண்ணுகின்ற ஜீவகாருண்ய ஒழுக்கம் தேவர்கள், மனிதர்கள், பிரம்மச்சாரிகள், சம்சாரிகள், சன்னியாசிகள் இந்த மாதிரியான உயர்ந்தோர் தாழ்ந்தோர் முதலிய யாவராலும் அவசியம் செய்யத்தக்கது என்பது கடவுளோட ஆணை என்று அறிய வேண்டும்னு சொல்றாங்க. இது கடவுளோட ஆணைன்னே சொல்லிட்டாங்கங்க.
அதே போல அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு சாப்பிடும்போது அதை நாம உண்ணுவது போல நினைச்சு நம்ம கழிக்கின்றபடியால், சந்தோஷமாகின்றபடியால் நம்மள ஞானிகள் என்றே உண்மையாக அறிய வேண்டும்னு சொல்றாங்க. ஜீவகாருண்ய ஒழுக்கமுடையவர்களை, அந்த ஜீவர்களை பசி என்கின்ற அபாயத்தில் நீங்க செய்கின்ற உத்தமர்கள் எந்த ஜாதி இருந்தாலும் இல்ல எந்த சமயத்தவர் இருந்தாலும் எந்த ஒரு தேவர், முனிவர், சித்தர், யோகர் இந்த மாதிரி இருந்தாலும் அவங்க வணங்கத்தக்க சிறப்புடையவர்கள் ஆவார்கள் என்று சர்வ சக்தியுடைய கடவுள் சாட்சியாக சத்தியம் செய்யப்படும் என்று அறிய வேண்டும்னு சொல்றாங்க. ஜீவகாருண்யத்தினால அருளை நம்ம எப்படி பெற முடியும் அப்படின்ற கேள்விக்கு, அருள் என்பது கடவுளோட இயற்கையான விளக்கம், கடவுளோட தயவுன்னு சொல்றாங்க. தயவு வந்து கடவுள் கொடுக்கிற தயவு வந்து அருள். அதே மாதிரி ஜீவகாருண்யம் என்பது நம்மளோட ஆன்மாக்களோட இயற்கை விளக்கம், ஆன்மாக்களோட தயவுன்னு சொல்றாங்க. அதனாலதான் சிறிய தயவை கொண்டு பெரிய தயவை நாம் பெற முடியும்னு சொல்றாங்க. இதனால ஜீவகாருண்ய ஒழுக்கமே சன்மார்க்கம் என்று அறியப்படும்னு சொல்றாங்க. நமக்கு ஜீவகாருண்யம் விளங்கும் போது அறிவு, அன்பு நம்ம கூடயே விளங்கும். அதனால உபகார சக்தி விளங்கும். அந்த உபகார சக்தியினால எல்லா நன்மைகளும் தோன்றும். ஆனா நமக்குள்ள ஜீவகாருண்யம் மறையும் போது அறிவோ அன்போ நம்ம கூட இருந்து மறைஞ்சிரும். அதனால உபகார சக்தியும் மறைஞ்சிரும். உபகார சக்தி மறையவே எல்லா தீமைகளும் தோன்ற ஆரம்பிக்கும். அதனால புண்ணியம் என்பது ஜீவகாருண்யம் ஒன்றே என்றும் பாவம் என்பது ஜீவகாருண்யம் இல்லாமை என்றும் அறிய வேண்டும். நமக்கு ஒரு பசித்த ஏழை மீது, ஒரு ஜீவர் மீது நமக்கு ஆன்ம உருக்கம் உண்டாக உண்டாக அந்த ஆன்மாவோட உள்ளிருக்கின்ற அந்த கடவுள் விளக்கமாகிய அருளும் வெளிப்பட ஆரம்பிக்கும். அந்த திருவருள் விளங்கவே கடவுள் இன்பம் அனுபவமாகி பூரணமாகும். அந்த அனுபவம் பூரணமாதலாலே கடவுள் வழிபாடு என்று நம்ம அறிய வேண்டும். ஐயா ஒரு எடுத்துக்காட்டு சொல்றாங்க. ஒரு தயிர்ல நம்ம கட்டையை வச்சு அதை கடையும் போது அதோட நெகிழ்ச்சி உண்டாக உண்டாக அந்த உள்ள இருக்கிற அந்த வெண்ணையும் நெருப்பும் வெளிப்படுவது போல நமக்கு ஆன்ம உருக்கம் உண்டாக உண்டாக ஆன்மாவோட உள்ள இருக்கின்ற அந்த கடவுள் விளக்கமாகிய அருளும் வெளிப்படும்னு சொல்றாங்க. எப்போதெல்லாம் நமக்கு ஆன்ம உருக்கம் உண்டாகும்? பசி, கொலை, பிணி, ஆபத்து, தாகம், பயம், இச்சை இன்பம் இந்த மாதிரியான விஷயங்களால எப்போ ஜீவர்கள் துக்கப்படுறாங்களோ, துக்கப்பட்டு அனுபவிக்கின்ற நம்மள அதை பார்க்கும் போதும் இல்ல அதை கேட்ட போதும் அதை அறிந்த போதும் நமக்கு ஆன்ம உருக்கம் உண்டாகும். நம்ம கூட பிறந்த சகோதரர்களுக்கு ஒரு ஆபத்து நேரிடும் போது நம்ம எப்படி வருத்தப்படுறோமோ, எந்த உதவி வேணும்னு நம்ம அவங்களுக்கு ஓடி ஓடி போய் செய்யறோமோ, அந்த மாதிரி மற்றொரு சகோதரருக்கு, எல்லாரையுமே சகோதரரா பார்க்கணும், எல்லா ஜீவர்களையுமே சகோதரரா பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு ஜீவன் ஒரு ஆபத்தால துக்கப்படுவதை கண்ட போதும் கேட்ட போதும் அந்த ஜீவனை நம்மளோட ஆன்ம இனம் என்று தெரிந்து கொண்டு அந்த ஜீவனுக்கு உருக்கம் உண்டாவதுக்கு பேர் தான் நம்ம ஆன்ம உரிமை என்று அறியப்படணும்.
சில ஜீவர்களுக்கு யாரு துக்கப்பட்டாலும் அதை கண்டபோது அவங்களுக்கு ஜீவகாருண்யம் இல்லாம கடின சித்தர்களாகவே இருக்கிறாங்களே, இவங்களுக்கு ஆன்ம உரிமை இல்லாமல் போவது ஏன் அப்படின்ற கேள்விக்கு அவங்களோட ஆன்ம அறிவு கண்ணானது அஞ்ஞானத்தால மிகவும் ஒளி மழுங்கி இருக்கிறதாகவும் அவங்களோட மனமுதலான கண்ணாடிகள் பிரகாசம் பிரதிபலிப்பு இல்லாமல் தடிப்புள்ள வகைகளால் இருக்கிறதாலையும் அவங்களுக்கு அந்த ஆண்மை உரிமை இருந்தும் ஜீவகாருண்யம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் ஐயா என்ன சொல்றாங்கன்னா, இந்த தேகத்துல ஆன்மாவும் அறிவுக்கு அறிவா இருக்கின்ற கடவுள் விளக்கமும் தவிர இந்த கரணம், இந்திரியம், அதாவது கண்ணு, வாய் இந்த மாதிரியான தத்துவங்கள் எல்லாம் மூடமாகிய கருவிகள் அல்லாது அறிவாகிய ஆன்மாக்கள் அல்ல. அதனால இந்த மாதிரியான பசி பிணியால வர சுகதுக்கங்கள் எல்லாம் அறிவாகிய ஆன்மாக்கள் அறிவிக்குமே அல்ல, அனுபவிக்குமே அல்லாது மூடமாகிய தத்துவங்கள் அனுபவிக்கிறது இல்ல. அதனால இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, மனம் முதலான கரணங்களும் கண் முதலான இந்திரியங்களும் ஜீவ வாழ்க்கைக்கு கடவுள் அருளால கட்டி கொடுக்கப்பட்ட சிறிய வீட்டின் கருவிகள் போன்றது. ஐயா என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த மாதிரியான இன்ப துன்பங்கள் எல்லாம் வீட்டுல இருக்கவன் தான் அனுபவிப்பானே தவிர அங்க வீட்டுல கட்டப்பட்ட கருவிகளால மண், கல், மரம் இதெல்லாம் அனுபவிக்காது. அது மாதிரிதான் நம்மளோட ஆன்மா தான் நமக்கு வர்ற துன்பங்கள் எல்லாம் அனுபவிக்குமே ஒழிய நம்மளோட கரணேந்திரங்கள் அனுபவிக்காதுன்னு கம்பேர் பண்ணி சொல்றாங்க. அதனால இந்த சுக துக்கங்கள் எல்லாம் மனதுக்கான அனுபவம் இல்ல, ஆன்மாவுக்கான அனுபவம் தான். அந்த கரணேந்திரியங்கள் எல்லாமே ஆன்மாவுக்கான உபகார கருவிகள் தான்னு அறிய வேண்டும். கடவுளால சிருஷ்டிக்கப்பட்ட நிறைய ஜீவர்கள் ஏன் பசி, கொலை, பிணியால அவஸ்தைப்படுறாங்க, ஏன் துன்பப்படுறாங்கன்ற கேள்விக்கு முன்னாடி தேகத்துல இருந்தபோது ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை விரும்பாமலும் கடின அறிவுள்ளவர்களாகவும் துன்மார்க்கத்துல நடந்ததுனாலையும் ஜீவகாருண்ய ஒழுக்கம் மிகவும் வழங்காததுனால துஷ்ட பிறவிகளே பெருகினதுன்னு சொல்றாங்க. முன் தேகத்துல ஜீவகாருண்யம் இல்லாத பாவ ஜீவர்கள் எல்லாம் அவங்கவங்க செய்த பாவ செய்கைக்கு தக்கபடி சிலர் நரகவாசிகளாகவும், சிலர் சமுத்திரவாசிகளாகவும், சிலர் புலி, கரடி, சிங்கம், யானை, நாய், பூனை இந்த மாதிரியாகவும், சிலர் பாம்பு, தேள் போலவும், சிலர் சுறா முதலிய கடின சந்துக்களாகவும், சிலர் கள்ளி, எட்டி இந்த மாதிரியான தாவரங்களாகவும் பிறந்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அப்பா, இதை கேட்கும் போதே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஜீவகாருண்யம் இல்லாத இடத்துல அறிவும் அன்பு ஒருமை தோன்றாது. அதனாலதான் ஜீவகாருண்ய ஒழுக்கம் இல்லாத புலி, சிங்கம் முதலியான மிருகங்கள் இருக்கின்ற இடத்துல பாத்தீங்கன்னா இகலோக ஒழுக்கம் வழங்கப்பட மாட்டாது. ஜீவகாருண்யம் இல்லாத மனிதர்கள் இருக்கும் இடத்துலயும் இகலோக ஒழுக்கம் வழங்க மாட்டாது. அது மட்டும் இல்ல, ஜீவகாருண்யம் இருந்தா பரலோக ஒழுக்கம் தரப்படும். அப்போ அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் இல்லாத போது அருள் விளக்கமும் தோன்றாது. அது தோன்றாத போது கடவுள் நிலையும் கை கூடாது. அது கை கூடாத போது முத்தி இன்பம் ஒருவரும் அடைய மாட்டார்கள்.
அது அடையாத பட்சத்துல பரலோக ஒழுக்கமும் வழங்கவே படமாட்டாதுன்னு அறியணும்னு சொல்றாங்க. ஜீவகாருண்யம் தான் ஆன்மாக்களோட இயற்கை விளக்கம். அதனால இந்த இயற்கை விளக்கம் இல்லாத போது ஜீவர்களுக்கு கடவுள் விளக்கமும் அகத்திலையும் சரி புறத்திலையும் சரி வெளிப்படவே மாட்டாதுன்னு அறியப்பட வேண்டும். ஜீவகாருண்ய ஒழுக்கம் அபர ஜீவகாருண்யம் என்றும் பரஜீவகாருண்யம் என்றும் இருவகைப்படும். அவற்றில் பசி நீக்கலும் கொலை நீக்கலும் பரைஜீவகாருண்யம். மற்றவை அதாவது தாகம், பிணி, ஆபத்து, பயம், இன்மை, இச்சை இதெல்லாம் நீக்கிறவங்களை அபர ஜீவகாருண்யம். அகலில் பரஜீவகாருண்யம் விசேஷமாக குறிப்பிட வேண்டும் என்று அறியப்படும். பெரிய ரகசியத்தையே இங்க வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. கடவுள் அருளால சிருஷ்டித்த முதல் சிருஷ்டியிலேயே நம்மளோட இயற்கை இன்பத்தை அனுபவிக்கும்படி விதித்த விதிகளை பழமையாகிய மல வாசனையால நம்ம முயற்சி தவறினபடினால அந்த அனாதி மல வாசனையால பல பல தேகங்கள் அதாவது சிருஷ்டியில் நேரிட்டது என்றும் நம்ம அறிய வேண்டும்னு சொல்றாங்க. அப்பவே நம்ம இயற்கை விதிப்படி நம்ம ஃபாலோ பண்ணியிருந்தோம்னா நம்ம கடவுளோட இயற்கை இன்பத்தை அனுபவிச்சிருப்போம். ஆனா அந்த விதிப்படி தவறிட்டதுனால மாயைக்குள்ள போய் நம்ம விழுந்ததுனால இப்ப இன்னமும் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறோம். இப்பவாது நம்ம கண் முழிச்சு ஜீவகாருண்யத்தை ஃபாலோ பண்ணி நம்மளோட கர்ம வினைகள் எல்லாம் கழிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கையில இருக்கிறதா நமக்கு அருள் கொடுத்ததா நினைச்சு நம்ம இந்த ஜீவகாருண்யம் செய்து இந்த பிறவி பிணியிலிருந்து தப்பிச்சு நம்ம இயற்கை இன்பமான அருட்பெருஞ்சோதி நிலையை அடையணும்னு நான் அருட்பெருஞ்சோதி அப்பா கிட்ட வேண்டிக்கிறேன். நம்ம எல்லாரும் சீக்கிரம் அருட்பெருஞ்சோதி நிலையை அடைய வேண்டும். தயவு மிக்க நன்றி.